ஆனால் இவரத்தை குளிக்க நல்லா இருக்குடா, இவரத்தை குளிக்கலாம் தப்பு தண்ணிக்கல. ப்ரோ உனக்கு ஞாபகம் இருக்கா உன்னோட பைக்கு நின்றது?
பைக்கு
நீங்கள் என்ன மரம்னு சொன்னீங்க அங்கே?
இது இதுடா புடலங்காய்.
புடலங்கா.
ஆ அதான் புடலங்காய்.
புடலங்கா தான்டா அங்கே கொடியை காட்டி. நீ அங்கே என்ன சொன்ன?
மாறி
வைக்கல வைக்கல முப்பத்தஞ்சு.
முப்பது.
ஆ அதான் உன்னிட்ட ஒரு கேட்கணுமே. ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம என்ன ஊருன்னு பார்த்தீங்கன்னா வைக்கல முப்பத்தஞ்சாம் கிராமத்தில் நம்ம நிற்கோம். இங்கே தான் நம்ம இப்போ வீடியோ எடுக்க போகிறோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்கி எடுக்கலாம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாம் கொலனி வைக்கலையில் நிற்கிறோம். வைக்கலை தானே? வைக்கலையில் நிற்கும். இப்போ இங்கேருந்து நம்ம ஊருக்குள்ளே தான் கிராமங்களை போய் சுற்றி பார்க்க போகிறோம். நம்ம சேனல் புதுசுனா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே நம்ம போய் பார்க்கலாம், சுற்றுவோம்.
இந்த வீடியோ எடுக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போக போகிறோம். போகும்போதே உங்களுக்கு நம்ம அப்டேட் பண்ணுறோம். கொஞ்சம் ஊர் கொஞ்சம் டெரராக தான் இருக்கும். ஊர் இல்லை இடம், ஊர் நல்ல ஊர் தான். இந்த யானைக்கிளை எல்லாம் திருற ஏரியா நினைக்கிறேன். அதெல்லாம் பெரும்பாலும் யானையோட அட்டகாசம் கூடுதலாக இருக்கக்கூடிய ஏரியா Tamil ஏரியா தான். இப்படியே போனோம்னா நம்ம
டேய் முன்னுக்கு கொங்குரு ரோட்டு ரோட்டை காட்டி ஏமாத்தி விட்டாங்கடா.
கொங்கு ரோட்டை காட்டு ஏமாத்தில் பங்கு ஷாயா டெரராக கிடக்கு. இதுக்குள்ள போனால் எங்கே எங்கே போய் சேருது? போட்டுக்கிட்டு இருந்த இடத்துலேயே
ஃபுல்லாக
ஆசம் ஆசம். என்னடா இது? அப்போ ஐயோ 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 ராமா,
இந்த படம் போய்
பலவுக்குள்ளே ஆக்கல்றவா இல்லை.
மெயின் ஒன்று போவோம்.
இது கொங்குரேட் ஒன்று போகுது கால எங்கே இங்கே இல்லை இந்த இந்த பொடி இந்த ரோட்டு பக்கம் விடுவோமா ப்ரோ?
இது நடுவில்
இல்லை எதுக்கால போமா?
இதில் விடுவாமா?
அந்த டெரரான ஏரியா பார்த்தா நான் உங்களுக்கு விடணும். இது எங்கே என்ன இடம்டா இது? பேர் என்ன போட்டிருக்கு? ஜாமி இது பேர் இது. சரி, நான் என்ன ஊரு பேர் தெரியலடா. எங்கப்பா
ஆடுடா எனக்கு உங்களுக்கு என்ன ஃபோன்?
கோன் அடிச்சடா? கோன் அடிக்கிறது தப்பாடா? ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்களேன், வியூ வியூ நல்லா இருக்குது. சிங்கள ஏரியாவா Tamil ஏரியாவா என்ன ஏரியாடா இது? கேட்கறதுக்கு ஆட்கள் இல்லை இருக்கிறது. ஆ நமக்காக ஒரு ஐயா வந்து கொண்டிருக்கிறார். ஆடு மேய்ச்சிட்டு வர ஐயாட்ட பிடிச்சி வச்சு ஒருத்தர் கேட்போம். வா ஒருத்தர் இருப்போம். என்ன விளாங்களே
முப்பத்தஞ்சு.
முப்பத்தஞ்சு குள்ளன்னு என்னது இது?
முப்பத்தஞ்சு
பேர் என்ன சொல்கிறாங்க பேருக்கு?
முப்பத்தஞ்சு பக்கெட் முப்பத்தஞ்சு.
வைக்கல முப்பத்தஞ்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா வைக்கல முப்பத்தஞ்சு வரும். சரியா? நம்ம வைக்கல இல்லை, வைக்கல தானே?
வைக்கல முப்பத்தஞ்சு.
என்ன ஊர்ரா?
வைக்கல முப்பத்தஞ்சு.
வைக்கலை, வைக்கலை முப்பத்தஞ்சு.
ஆ அப்படிதான்
ஆ ஆ நான் ஒன்றுட்டு ஒரு கேட்கணுமே ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம என்ன ஊருன்னு பார்த்தீங்கன்னா வைக்கலை முப்பத்தஞ்சாம் கிராமத்தில் நம்ம நிற்கோம். இங்கே தான் நம்ம இப்போ வீடியோ எடுக்க போகிறோம். ஃபுல்லாக வரைக்கிற பார்த்துருப்பீங்க. இப்போ ஃபுல்லாக விவசாயம், அதாவது வெள்ளாமல் விதைச்சி விதைக்கலை உழவடிக்காங்க. இப்போ தண்ணி ஃபுல்லாக நிரம்பியிருக்கும் போல் ப்ரோ. ஓ my God, இங்கே நான் உனக்கு தண்ணி ஓடி வந்துட்டுருக்கேன் ப்ரோ. இந்த ரோட் நேரம் அப்படியே போதா?
ஓ எங்கே என்னண்டு வைக்கல வைக்கல கடைக்கு முன்னுக்கிறியோ?
இது என்ன வைக்கல தானே? இது வைக்கல தானே? இது வைக்கல முப்பத்தஞ்சா? இது இது முப்பத்தஞ்சா?
முப்பத் முப்பத்தஞ்சு. ஓ எல்லாம் ஒன்று தான்.
ஒன்று தானே? நாங்கள் வீடியோ யூடியூப் வீடியோ எடுக்கோம், யூடியூப் சேனலுக்கு வீடியோ எடுக்கோம்.
என்னண்டு? ஆ
அதான் ஊரில் பேர் என்னட்டு கேட்டேன், ஒரு சிக்கலாக இருந்தேன்னு. இதெல்லாம் போனால் எங்கே ப்ரோ போகுது ரோட்டு? இது
சிங்களவாணி வரும் முப்பத்தாறு.
முப்பத்தாறு வருமா? அதில் நம்மளோட ஊர் வெள்ளை வழி அப்படி களவாஞ்சிட்டுலாம் போகலாம் தானே? அதால் அப்போ இதெல்லாம் போயிடலாதா?
இல்லை வேறு போயில்ல.
அப்போ களவாஞ்சிக்கு போகிறேன்டா.
எங்கே போகிறீங்க? கலந்துட்டு வேறு போயில்ல. அப்படி போனீங்கண்டா மெயின் வரும்.
ஆ இதுக்கெல்லாம் போனால் வேறு என்னென்ன ஊர் வரும்?
மெயினாக ரேட்டுக்கு போகணும். அப்படி நீங்கள் போகணும்.
இதுக்கெல்லாம் போனால் வேறு என்ன ஊர் வரும்?
இது முப்பத்தஞ்சு, அங்கே முப்பத்தாறு அப்படி வரும்.
முப்பத்தாறு என்ன இப்போ எடுத்து அம்பாறைக்கு போதாது.
அப்புறம் கோணாவல அம்பார் அப்படி போகும்.
அது சரி சரி, பார்த்து எடுத்தோம் ப்ரோ. அப்போ இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ களுவாஞ்சிக்குடிக்கெல்லாம் போகாது, கட்டு
ஒரு டவுனில் கேட்டு அப்படி வெறி எடுத்ததால போகலாம் அண்ணன்.
ஓட்டாப்பா போயிட திரும்பி மெயினுக்கு தான் வந்து ஏறணுமா? ஆனால் எங்களை ஆனந்தம் பஸ் கொஞ்சம் சேர்த்தாரு நம்மள.
இந்த பக்கம் கொடுத்துடல ஒரு
இல்லை அடுத்த ரோடு நம்ம அந்த அங்கால பக்கம் நின்று ரோடு வந்து ஓ அப்போ அந்த ரோட்டுக்கு போகிறதுக்கு ஏதாச்சும் ஒரு இருக்கணுமேடா.
அங்கால பக்கம்
ரோட்டில் நின்றாச்சும் தள்ளி கொண்டு வர்றதுக்கு ஆக்கள் இருப்பான பைக்கை. காட்டுக்குள்ளே நின்றா சிக்கல், பெட்ரோல் இல்லாமல். வெள்ளாவளி பெட்ரோல் ஷெட்டை நம்பி வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். வச்சாங்க பாருங்க ஆப்பு. டீ இந்த வரம்பு கட்டின்னு உயிரண்டா. இங்கே கட்டிங் கட்டிங் மாதிரி இருக்குண்ணே.
அவங்க ஏத்தம் இங்கே பள்ளம்
மேலே ஏத்தம் இறக்கம் பள்ளம் அப்படி சேர்ந்து அப்படி வருது.
இல்லை இல்லை தண்ணி வரும் அங்கே இருந்து அப்படியே.
மாட்டு வண்டி
ஓ my God, ரொம்ப நாளே ஒரு மாட்டு வண்டியில். ம் வார சந்தியில் பொந்தில் விடுவோம் நாங்கள்.
அது போகாது.
அது போல இதுக்குள்ள விடுவோம்.
மாவுல தேங்காய் ஊற்றி நடந்தா அப்படி இருக்கும்.
ம்
அதே மாதிரி தான் டயர் போகுது.
சரிதானே ப்ரோ. ஃபுல்லாக இதானடா கிரவல். இப்போ மழை பெஞ்சு களியாக இருக்கும் ஃபுல்லாக. கொஞ்சம் இந்த ரோடெலாம் இப்போ கவனமாக ஓடணும். சறுக்கும் ரோட். இது முப்பத்தஞ்சாம் குள்ளனி என்ன ஃபுல்லாக அப்படியே ஆக்கடாவில் இல்லை.
ரோட்டோரத்தில் நிற்கும் மரம் தேச்சி கிடைக்கும்.
எங்கே போனாலும் உங்களுக்கு அந்த புத்தி இருக்குதானடா. புத்தி உங்களுக்கு புத்தி விட்டு போதில்லை. இதைத்தான் நீங்கள் என்ன மரம்னு சொன்னீங்க அங்கே?
இது இதுடா புடலங்காய்.
புடலங்கா.
ஆ அதான் புடலங்காய்.
புடலங்கா தான்டா அங்கே கொடியை காட்டி நீங்கள் அங்கே என்ன சொன்ன
மாறி சொல்லிட்டான்
மாறி சொல்லி எஸ் ஒரு விவசாய இனத்துக்கு அவமானம் ஆயிட்டது.
ஓமா
இங்கே பாருங்க ஃபுல்லாக புடலங்கா ஃப்ரெண்ட்ஸ்.
அது என்னென்ன ப்ரோ, நாடங்காய் புடலங்காய் ரெண்டானே.
அது எப்பறம் நாடங்கா புடலங்கா மாறினேன்.
கன்ஃபியூஸ் ஆகிட்டான் குழந்தை படி மாதிரி.
இந்த குடில் வீடை கொஞ்சம் எடுக்கீங்களா ப்ரோ? பார்ப்போம். மண்ணில் போட்டு ஓடியாரு. இப்படியே குடில் வீடெல்லாம் பார்க்கறது அருது. அதான் இப்போ எடுக்கும். இங்கே எல்லா மரம் தேசி இருக்குடா.
அதான் உங்க வீட்டை கொஞ்சம் ஒரு நாளைக்கு வாடகை தருவீங்களா?
கடைக்கரை விற்று போட்டுறான், மரத்தையே அழிச்சு போட்டுறான் அந்த பிறகு. ஐயோ என்ன குளிர குளிர் நல்லா இருக்கேடா அவடத்த.
இல்லை அந்த பலவை கொஞ்சம் ஒரு நாளைக்கு வாடகை தருவீங்களா?
டேய் இது நான் வீடியோ எடுத்த இடம்டா இது ஆனந்தனோட வந்து.
தருவாங்களா?
ஓ தொடங்க இங்கே ஒரு ஐயா இருக்காருடாப்பா.
வாங்க.
நீ வரலடாப்பா. நானும் ஆனந்தன் ப்ரோ. உள்ளுக்குள்ளே இருக்கார் ஐயா, தோட்டம் போட்டிருந்தவர். அது நாங்கள் அம்பாறையில் அதால் வந்து இப்படி ஏறினேன்.
ஆமாம் சரி இது அம்மா இது இந்த வந்து இதுக்கு வெள்ளாவளிக்கு இந்த இதுக்கு நம்ம குளிச்ச இடம்.
ஓ இதான் நம்மளை குளிச்சிடம் இது இல்லையே.
ஓ கொஞ்சம் தள்ளி போனீங்க இதில் இருக்கு. இதுதான் குளிச்ச இடம். இந்த குளிச்சது.
அப்போ அந்த பொடி என்னடா இருந்தவன்
ஆமாம் இல்லை
பொடி எனக்கு ரோடு தெரியா போலண்ணே. இங்கே இந்த வியூ கொஞ்சம் கொக்காடா அந்த நிற்கிற பஞ்சா படிச்சு.
பஞ்சு விலகம் பஞ்சு விலகம் பஞ்சு காவல் பார்த்த கதை தெரியுமா?
ஓ உங்களை வச்சு பா பாதுகாத்த பாதுகாத்தான். தண்ணி நிற்கிது, அதை குளிக்கலாம்டா. அடுத்து
இப்போ காலை குளிக்க நான் சாக விரும்பலை.
தண்ணி குறைய தான் நடக்கு.
உங்களுக்கு காலை தானே.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம முதல் முன்னாடி குளித்தோமே அந்த இடத்துக்கு வந்து ஏறிட்டு முப்பத்தஞ்சாம் குளனி.
இப்போ நமக்கு முன்னுக்கு சூரிய பகவான் உச்சத்தில் நிற்கிறபடியாக வீடியோ கொஞ்சம் கிளியர் குறைவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியா ப்ரோ? அவர் கொஞ்சம் லைட்டாக கடப்பாறை பாட்டு கொஞ்சம் அங்கே சைட்டில் ஒதுங்கிட்டாருண்டா நம்ம அப்படியா
ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் கண்ணை மூணாருண்டா.
ஓ மற்ற வேலையில் நாங்களே பார்த்துருவோம். கொஞ்சம் லைட்டாக ஒதுங்கிட்டு போயிட்டாருன்னா காணும். தண்ணியை கொஞ்சம் திறந்து தான் விட்டுருக்காங்கடா.
ஏன் வயலுக்கு தண்ணி
ஓ பெருசாக திறக்கல, ஓரளவு திறந்துட்டு இருக்காங்க.
முறவட்டிக்கு திறந்து விட்டாங்க முறவட்டிக்கு.
ம் ம் நம்ம போய் அங்கே வீ பதினஞ்சாம் வீடியோ எடுத்தோமே, அந்த டைமில் திறப்பாட்டுருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வர கொஞ்சம் கொஞ்சமாக மாந்தி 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 உடச்சிட்டாங்க. அப்படியே மாந்திட்டு அப்படி தண்ணி
ஏய் பிளாக்கா நிற்கிறா மரத்துல.
என்ன இன்னைக்கு
அந்த மரத்துல நாங்கள் பிளாக்கா நின்று போனாங்க குளிக்க வந்து.
போகிற இடமெல்லாம் களவு எடுக்கிற புத்தி உங்களை ஏன்டா அவங்கள விட்டு போவதில்லை?
பழத்திர வயக்கில் ஃபுல்லாக கட்டி போட்டு போட வச்சு.
இங்கே பாருங்க எவ்வளோ அந்த
அது பொதுச்சத்துடா.
ஆடா உங்களுக்கு பஸ்ஸு இல்லையா?
இந்த ரோடு பஸ் வராது.
பஸ் வராதா? ஆ அப்போ என்ன நடந்து தானே போயிட்டு வரணும் அவங்க. ஆனால் இவரத்தை குளிக்க நல்லா இருக்குடா, இவரத்தை குளிக்கலாம் தப்பு தண்ணிக்கல. ப்ரோ உனக்கு ஞாபகம் இருக்கா உன்னோட பைக்கு நின்றது நின்ற இடம் அடுத்த டேய் அந்த சுழல் காத்தை பார்த்தியா?
பைக்கு
அந்த துண்டு சுழல் காற்று அடிச்சு பார்த்தினியா?
இங்கங்க அது
அது எவ்வளோ நின்ற உண்ட பைக் இருக்கா?
எது
டிஸ்க் இறங்கி நின்ற இடத்த, டிஸ்க் இறங்கி போய் நின்ற இடத்த இங்கே சின்ன பிள்ளைலாம்
வரல. அது இங்கே இல்லைடா. அது
அது இடத்தப்ப
அது இதுக்குள்ளடா.
அப்பா
பச்சை கொடி கிடைக்கல.
எவ்வளத்த எவ்வளத்த மழை பெஞ்சு தண்ணி ஒன்று பள்ளங்கள் தெரியுது இல்லை.
அது முப்பத்தஞ்சாம் குழந்தை.
என்ன அந்த புல்லு பொட்டி அடிச்சுக்காங்களாடா, எடுத்துக்காங்களாடா அவர்த்த வெட்டி வெட்டி இடத்துல தண்ணி கடிச்சிட்டு போயிருக்கா.
இந்த தண்ணிக்கு போன உடஞ்சி
இப்போ கிட்டல போயிருக்கு. முதல்ல வரைக்கும் இல்லை. எப்படிலாம்
முதல்ல இப்போ கிட்டத்தில் போய் உங்களுக்கு உடனே புல்லு முளைச்சி நாங்கள்
நம்ம வந்து எவ்வளோ காலம் மறந்துட்டீங்களா? மறந்துட்டீங்களா பழனிச்சன்? நம்ம வந்து எவ்வளோ காலம்?
இந்த அடிச்சுட்டு கொண்டு போய் விற்கிறதுக்கு அது மணலை கொண்டு போய் அங்கால களி, அது அந்த களி பிடிச்சிட்டு நிற்குது.
ம் இல்லையே ப்ரோ, இது இல்லை ஒருத்தர் மாரியம்மன் கோயில் முன்னுக்கு வருமில்ல ஒருத்த அவர் தாண்ட பைக் நின்று அவர்கிட்ட அது ஒருத்தது.
எந்த ரோட்டில் இல்லை. அது இங்கே இல்லை. அது முப்பத்தஞ்சாம் குளம்.
அப்போ இது என்ன கொள்ளு?
இது முப்பத்தாறு முப்பத்தஞ்சா முப்பத்தாறா முப்பத்தாறுல நம்ம நடந்து வந்தேன்.
இது முப்பத்தஞ்சு தான் அந்த படி சொன்ன முப்பத்தஞ்சு. ஆ அதை தான் கேட்ட போகிறோம். இங்கே காக்கா செடிக்கலாம் மார்னிங்.
அதை வட்டுங்க,
இதில் விட்டு எங்கே போகிற?
இதில் வட்டுங்க,
எங்கே போகிற இதில் ஒட்டி
இதில் வட்டி இடத்துல பக்கம்
இதுக்காலையா? வாவ் தண்ணியை பாரு, செம்மையாக வருது. ஃபுல்லாக தண்ணி வருது ஃப்ரெண்ட்ஸ்.
தூக்கி பின்னு தள்ளி தெரிஞ்சு
ஏன் இதுக்கால போகாம இதுக்கால போக சொன்னீங்க ப்ரோ, தெரிஞ்சுக்கலாமா?
சரி நீங்கள் போங்க, போன உங்களுக்கு புரியுது.
இங்கெல்லாம் கொஞ்சம் காட்டுங்க, கவர் பண்ணுங்க. இந்த டைம்லலாம் வந்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடங்களை வந்து குளிக்கலாம். நீந்த தெரிஞ்ச ரெண்டு ஃப்ரெண்ட் படி நீங்கள் கூட்டி வாங்க வரும்போது.
அவன் காப்பாற்றுவான்.
அப்படிதானே? ஒரு கொம்பனி பொறுப்பு இல்லை, அவன் தான் காப்பாற்றுவான். ஏட்டா அவனையும் தான் நம்ப முடியாதுடா. கடைசி கட்டத்தை இப்போ போட்டு விட்டானுன்னு சிக்கல்.
அதான் கூட தெரியும் கூடி தரப்படாடா. அதை நாலஞ்சு வருஷம் கூட ஏழு எட்டு வருஷம் கூட தெரியானே அவனாம் கூட தரப்படாது.
ஆ புதுசாக விளையாடணும்,
அதான் புதுசாக பழகுறானே அந்த பொடியில் கூடி தர்றான்.
அவன் தான் காப்பாற்றுவானே.
அவன் தான் காப்பாற்றுவான்.
எங்கேயும் அனுபவப்பட்ட மாதிரி
அதுவும் தானே ப்ரோ பேசுகிறேன்.
எனக்கு விளங்குது உங்களோட கருத்துக்களை.
அந்த பழச்சா கூடி தருவானா சாகட்டும் சனி தச்சு விட்டு நிற்பாங்க. டேய் எங்கே வந்து
இங்கே பார்த்தியா இவன் என்னடா திடீர்னு போல குறுக்கா வந்தவன் கௌசிக். இதுக்கு மேலே நம்மட வயிறு தாக்கு பிடிக்கா ஃப்ரெண்ட்ஸ், பசி எலும்பிட்டு. ஸோ நம்ம டக்குன்னு நாட வேண்டிய இடம் கடை. நல்ல கடை உண்டு. வடியா படுக்காங்க பார்த்தியா ஒரு இடத்துல. ஆனால் இங்கே மாட்டுக்கு நல்ல சாப்பாடு இருக்குடா ப்ரோ. சரி அந்த பொடியனே சொன்னவன் கிளம்பி இதுக்கெல்லாம் போயிடாண்டு. நானே ஊரை விட்டு போனதில்லை போல வெளி உலகத்துக்கு எங்கேயும்.
நான் ஏன் அவனை அப்படி ரோட்டை விட்டு வழியே அங்கே போனான்.
அதால் போகணுமாண்ணே
அவன் ஊர் ரோட்டு வழியாக போயிருந்தாலும் தெரிஞ்சிருக்கும்.
அந்த ரோட்டை விட்டே போனதில்லை.
இல்லை பதட்டத்தில் அப்படி சொல்லி தானே
அவ்வளோ பயங்கரமாக இருந்தா நம்ம இல்லையே.
ஒன்னே கணக்கு நான்
இல்லை நீ தான் பயந்தாட்டிப்பானே, உருக்கி காட்டு நீ தானே. சரியான வெயிலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், வெயில் உச்ச கட்டத்தில் இருக்குது. நீங்கள் அப்படியே நம்மளோட Travel பண்ணி பார்த்து வாங்க. நம்ம ஏற்கனவே இதை பற்றி நம்ம வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். இப்போ திரும்பி உங்களுக்கு ஒரு புதுசாக இருக்கட்டும். நானும் வந்து கனகாலம் தானே, என்னடா ஒரு மாதிரியா பார்க்கால். ஏய் சைட்டாகுடே. இங்கெல்லாம் என்னென்ன ஊர் உருவா இடத்த வருது?
ஊர் வந்த என்ன
எதுக்கு என்னத்துக்கு டக்குன்னு கேட்டால் வராது என்ன, அப்படி தானே?
ஆ
கொஞ்சம் கழிச்சு இங்கே ஒன்றும் இல்லை வண்டனுகள் என்னடா இரானுகள் எடு சரி ஆக்கல குளிய ஆ ம் இங்கே
குளிக்காங்க இடத்துல குளிக்கல நம்பி அந்த பொடியை காப்பாற்றுவான்.
சின்ன கிளைகளுக்கெல்லாம் நல்லா வாய்ச்சது நான் குளிக்கனே. அந்த பொடியலுக்கு முழங்கால தான் நான் தண்ணி நிற்கிறேன்டா நிற்கின்றா தண்ணி நினைக்கிறேன் ப்ரோ ரெண்டு மூணு முதல் தான் திறந்துருப்பாங்க நினைக்கிறேன்.
வயலுக்கு தண்ணி விட வரும்டா, திறந்துக்கலாம்
ம் இந்த இருக்கிற இடது பக்கம் இருக்கிற புல்லுகளை கொஞ்சம் வெளியாக்கினாங்கடா, பார்க்கறது வழியாக இருக்கும். ஓட்டம் தண்ணி எல்லாம் எல்லாம் வெளியாக்க மாட்டாங்களா ப்ரோ?
அதெல்லாம் முண்டத்தான் பாய்க்கா.
எப்படிங்களே
புல்லு மரம் செடி கொடி எல்லாம் வந்து வாய்
அது நடுவில் இருந்தால் வாய்க்கால் இல்லை, அது புல்லு பாட்டுற மாதிரி கிடக்கு பார்க்குறதுக்கு. அப்படின்னு சொல்லிங்கண்ணே. கம்பி கட்டண்டா அப்படியும் கட்டலாம். என்னங்கடா இந்த புல்லு அந்த பதினஞ்சாம் குழந்தையில எப்படி இருந்துச்சு பார்த்தியா ப்ரோ?
அதை குளிக்காம இல்லையா அங்கே எல்லாம் அங்கே என்ன நேற்று ஆச்சரியமா இருக்கும். நம்ம ஜனம் மறந்து போயிட்டு
உண்டா மறந்துட்டு நம்ம நினைவுபடுத்தும் கொஞ்ச நாளில் போக.
நம்ம சனத்தை கேட்ட அப்படி நன்னண்டு கேட்குங்க.
அப்படி என்ன
ம் என்ன மாடு வருதுடா,
என்ன
இந்த சத்தத்துக்கு திறத்துதுடா மாடு
என்ன வந்து நின்று அது சாப்பிட்றாங்க டீ. கொஞ்சம் தள்ளி போவோம் நம்ம. என்னதுக்கு நம்ம துரத்துனது?
பைக் சத்தத்துக்கு.
நீ பார்க்காம வரதுக்கு வீட்டுக்கு வந்து இடிச்சிக்க போல உனக்கு. அப்படியே கலாஞ்சி ஹாஸ்பிட்டல் தான்
அங்கே போகிறத ஏற்று போய் பழக்கம்.
சார். நான் காப்பாற்றிட்டேன். நம்ம ஒரு பக்கம் இடுப்பில் பெல்ட் எல்லாம் அடிச்சு வச்சு காப்பாற்றிட்டேன். பெல்ட் கொண்டு வரல என்கிட்ட. வா அடிக்கிற வெயிலுக்கு
இந்த ரோட்டு பாலம் ரோட்டு
எந்த ரோட்டு? ஓ சரியா, இந்த ரோடு வந்து பால் ரோடு சந்திலேருந்து வரும். அங்கால ரெண்டாவது ரோடு விட்டு பிரிஞ்சது அது முப்பத்தொம்பதால போயிட்டு ஏறும் நினைக்கிறேன். அங்கால அந்த பக்கத்தால் வந்து ஏறும். இது இந்த இப்போ பால் ரோடு ஜங்ஷன் இருக்கிற சந்தி எடுத்து வந்து ஏறிட்டோம். அப்படியே இப்படி ஏற அந்த மெயின் வந்து ஏறும். அவர்தே கடை இருக்கு ப்ரோ, ஏதாச்சும் வாங்கி சாப்பிட்லாம்.
மெயினுக்கு வந்தாச்சு வந்தாச்சு,
பீச்சாங்காய் பக்கம் பட்டவன்
வெட்டியாச்சு வெட்டியாச்சு. ஆமிக்காரன் எல்லைக்குள்ளே வந்தாச்சு. நீ சரி, இது வந்து பார்த்தீங்கன்னா பால் ரோட்டு.
வீட்டை போ வீட்டை
ஆ வீட்டவே சாப்பிட போறியா? ஏன்டா உனக்கு பசிக்கலையா? இப்போ
ஆ
பசிக்கலையா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பால்ற வெட்டைக்குள்ளே வந்துட்டோம். நம்ம இந்த வீடியோ முடிக்கிற தருணத்துக்குள்ளே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம அங்கால பக்கால பக்கம் இந்த காட்டணும். பட் மண்டூர் முப்பத்தி நவகிரி வித்தியாலயமா அந்த பின்புறத்தில் இருந்து காட்டணுமே ப்ரோ அங்கால. அதுதான் இந்த ஸ்கூல்.
எனக்கிட்ட என்ன
ஓ உனக்கு தெரியாதானே? அவன்கிட்ட
இந்த ஏரியாவுக்கு தெரிஞ்சு எனக்கு
என்ன செய்கிற நீ? குழந்தையில தெரிஞ்சிருப்ப.
இப்போ குழந்தை.
அதான் அதான் உனக்கு தெரியும் ஞாபகத்தில். இந்த ரோட்டை மட்டும் இன்னும் செய்யலையாடா ஒருத்தரும்? எவ்வளோ ஊருக்குள்ளே ரோட்டெல்லாம் செய்கிறீங்க, இந்த ரோட்டை பார்த்து கொடுங்க மக்களுக்கு, பாவண்டாப்பா. நல்லா இருக்கிற ரோட்டை திரும்பி திரும்பி போடுற முக்கியம் இல்லை, முக்கியமான ரோட்டை போட்டு கொடுத்துருங்க மக்களுக்கு, அதுதான் முக்கியம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நாங்கள் இதோட முடித்துக் கொள்கிறோம். வேற ஒரு வீடியோ சந்திப்போம். இங்கே கிழங்கு நல்லா இருக்கு, நான் சாப்பிட்டுக்கண்டா மலைக்கு வந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சி நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.